அனைவருக்கும் வணக்கம். ஒரு துளி ஆன்மீகத்தில் இன்று நாம் பார்க்க இருப்பது கற்றது கையளவு கல்லாதது கடலளவு அல்லது உலகளவு அப்படின்னு ஏன் சொல்றாங்க, அதோட உண்மையான பழமொழி என்ன? காணொலியோட இறுதியில நான் இந்த பழமொழிக்கான உண்மையான பழமொழியை சொல்றேன். அதற்கு முன்னாடி ஒரு சிறிய கதை. பரத்வாஜ மகரிஷி என்ற ஒரு மிகப்பெரிய மகான் இருந்தார். அவர் ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம் என்ற மூன்று வேதங்களையும் முழுமையாக படிக்கணும்னு ஆர்வம் கொண்டார். அதன்படியே தன்னுடைய நூறு வருட ஆயுளிலும் அதையே படித்தார். இதை கண்டு ஆச்சரியப்பட்ட இந்திரதேவன் கீழிறங்கி வந்து, சாமி, உங்கள் ஆயுளில் நூறு வருடங்களையும் வேதத்தையே படித்து விட்டீர்கள். நான் உங்களுக்கு நூறு வருடங்கள் தருகிறேன். அந்த நூறு வருடத்தில் குடும்பம், குழந்தை என்று சந்தோஷமாக இருங்கள் என்று கூறி அவருடைய ஆயுளை மேலும் நூறு வருடங்கள் நீட்டித்து கொடுத்தார். ஆனாலும் அந்த நூறு வருடத்திலும் அவர் மேலும் வேதங்களையே கற்றார். இரண்டாவது முறையாக இறங்கி வந்த இந்திரன், சாமி, நான் உங்களுக்கு கொடுத்த நூறு வருடத்திலையும் திரும்பவும் நீங்கள் வேதத்தையே கற்றுட்டீங்க. சரி, நான் இன்னும் நூறு வருடம் தரேன், அந்த நூறு வருடத்திலேயாவது குடும்பத்தோட சந்தோஷமா இருங்க என்று கூறி மேலும் நூறு வருடங்கள் கொடுத்தார். ஆனால் அந்த நூறு வருடத்திலும் அவர் வேதத்தையே கற்றார். ஆக முன்னூறு வருடங்களும் அவர் வேதத்தையே கற்றார். மூன்றாவது முறையாக இறங்கி வந்த இந்திரன், சாமி, உங்களுக்கு கிடைச்ச முந்நூறு வருடத்துல நீங்க வேதத்தையே கத்துட்டீங்க. இப்போ நான் இன்னும் நூறு வருஷம் தரேன். இந்த நூறு வருடத்துல நீங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருப்பீங்களா அல்லது திரும்பியும் வேதத்தை படிக்க போறீங்களா என்று கேட்டபோது, அப்பவும் நான் வேதத்தையே கற்பேன் என்று தன்னுடைய பதிலை அளித்தார். இதை கேட்டவுடன் இந்திரதேவன் அவர் கையை பிடித்து கொண்டு மூன்று மலைகளுக்கு அருகில் கொண்டு நிப்பாட்டினான். சாமி, இது ரிக்வேதம், இது யஜுர்வேதம், இது சாமவேதம். நீங்க இந்த வேதத்துல நீங்க எவ்வளவு படிச்சிருப்பீங்க தெரியுமா என்று கேட்டான். அதற்கு அவர் தெரியாது என்று பதிலளித்தார். உடனே அந்த மலையின் அடிவாரத்தில் ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து அவர் கையில் கொடுத்து, கற்றது கைமண் அளவு, கல்லாதது மலை அளவு. இதுதான் உண்மையான பழமொழி. ஆக இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய நம்ம இன்னொரு விஷயம் என்னன்னா, வேதம் எல்லைக்கு அப்பாற்பட்டது. எந்த ஒரு நூலாகட்டும் அதற்கு ஆரம்பம் இருக்கும், முடிவு இருக்கும், அல்லது இத்தனை பாடல்கள் என்ற ஒரு வரைமுறை இருக்கும். ஆனால் வேதத்திற்கு வரைமுறை கிடையாது, அது போயிட்டே இருக்கும் என்பதுதான் இதனுடைய ஆழ்ந்த பொருள். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு ஆன்மீகத்தில் சந்திக்கலாம்.